குழந்தை இன்மை. வேட்டனூர் கிராமம். கல்யாணமாகி எத்தனை வருஷமாகுது? இன்னும் குழந்தை இல்லையா? என்ன பிரச்சனை? பையனுக்கு பிரச்சனையா இல்லை அந்த பொண்ணுக்கு பிரச்சனையா? நான் நினச்சேன் அவ மீனா மினிக்கி மாதிரி ரொம்ப பிகு பண்ணுவா. அதான் இப்படி குழந்தை இல்லாமல் இருக்கா. எனக்கு தெரியும் அந்த பையன் யாரையும் மதிக்க மாட்டான். ரொம்ப கர்வமாக இருப்பான். அதான் இப்படி அப்பா ஸ்தானம் ஆக முடியாமல் நிற்கிறான் என்று ஊரில் உள்ள தங்களுக்கு பழக்கமான மற்றும் சொந்த பந்தங்களிடம் இந்த மாதிரி பேச்சை கேட்டு கேட்டு சலித்து போனாள் பிரியாவும் வினோத்தும். பிரியா வினோத் திருமணமாகி ஏழு வருடத்தை கடந்து விட்டது. குழந்தை இல்லை. ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருக்காங்க. பிரியாவின் உடல்நிலை குழந்தை பெற்றுக்கொள்ள பிரச்சனை இருப்பதாக கூறி ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருக்காங்க. ஊரே பேசினாலும் இன்று காலை வினோத்தின் அம்மாவும் பிரியாவின் அம்மாவும் அதை பற்றி பேசி கவலைப்பட ஆரம்பித்தனர். சம்மந்தி மன்னிச்சிருங்க, நான் சொல்கிறேன்னு தப்பாக நினைக்காதீங்க. உங்கள் பொண்ணுக்கு தான் குழந்தை பெற்றுக்கிறதுல பிரச்சனைன்னு சொன்னாங்க. அவளால் எங்கள் குடும்ப வாரிசு தர முடியாதுன்னு தெரிந்த பிறகு என்ன பண்ணுறதுன்னு நீங்கள் தான் அவகிட்ட கேட்டு சொல்லணும். வருஷங்கள் போய்கிட்டே இருக்கு என்று வினோத்தின் அம்மா சரளா பிரியாவின் அம்மா மீனாட்சியிடம் கூறினாள். நீங்கள் சொல்கிறது புரியுது சம்மந்தி. உங்கள் பையனுக்கு வேற கல்யாணம் பண்ணுறது பற்றி கேட்குறீங்க. அதை என் பொண்ணுக்கிட்ட சொல்லி சம்மதம் வாங்கி தர சொல்கிறீங்க. புரோக்கர் வேலை பார்க்க சொல்கிறீங்க என்று கவலையுடன் கூடிய வழியில் பேசினாள் மீனாட்சி. நான் தப்பாக எதுவும் பேசலை. அடுத்த நடவடிக்கை என்ன என்பது தெரியணும் என்று கேள்வியாய் கேட்டாள் சரளா. உங்கள் வேதனையும் புரியுது. கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்க்கிற முடிவை தான் நான் சொல்ல போகிறேன். என் மகளால் உங்கள் குடும்ப மரியாதை ஒன்றும் போகக்கூடாது. நீங்கள் இந்த முடிவைத்தான் எடுப்பீங்கன்னு நான் கொஞ்ச காலமாக யோசனை பண்ணிக்கிட்டு தான் இருந்தேன் என்று மீனாட்சி கூறினாள். சம்மந்தி நீங்கள் பேசுகிறத பார்த்தா நான் என்னமோ உங்கள் மகளை கொடுமை பண்ணுற மாதிரி பேசுகிறீங்க. இதுவரை அவளை ஒரு வார்த்தை நான் கேட்டது இல்லை. இருந்தாலும் எங்கள் குடும்ப வாரிசு வேணும் தான் என் பையனுக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணலாம்னு கேட்குறேன். அதுவும் இத்தனை வருஷம் கழிச்சு. எனக்கு இப்போ முடிவு தெரியணும் என்று சரளா கண்டிப்பான குரலில் பேசினாள். கண்களில் கண்ணீருடன் நான் என் கையில் ஆகாத பெண்ணை சம்மதிக்க வைக்கிறேன் என்று பிரியாவை அழைத்தாள் மீனாட்சி. இருவரின் பேச்சை கேட்டுக்கொண்டு கண்களில் கண்ணீருடன் பிரியா இதற்கு சம்மதிக்கவில்லை. தலையாட்டி மறுத்தாள். பிரியாவின் பக்கத்தில் நின்று கொண்டிருந்த வினோத் வேகமாக பேச வர அவனை தடுத்து நிறுத்தினாள் பிரியா. இருந்தாலும் வினோத்தின் கோபத்தை அடக்க முடியவில்லை. தன் அறைக்கு சென்று மருத்துவ அறிக்கை ஒன்றை எடுத்து அவர்கள் முன் வீசினான். அதிர்ச்சியில் சரளா மற்றும் மீனாட்சி. இந்த ரிப்போர்ட்ல பிரியாவுக்கு எந்த குறையும் இல்லை.
எனக்கு தான் குறை. என்னால் தான் குழந்தை பெற்றுக்க முடியாது. அதற்கு தான் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஆனால் வெளியில் சொன்னால் என்னை அசிங்கமாக நினப்பாங்கன்னு தான் பிரியா தன் மேலே குறை இருப்பதா அவ சொன்னா. நான் எவ்வளவோ சொல்லியும் அவ கேட்கல. என்னை யாரும் கேவலமாக பார்க்க கூடாதுன்னு அவ அசிங்கப்பட்டுக்கிட்டு இருக்கா. பிரியா ரொம்ப நல்லவ. என் பிரியமானவள். சொல்லப்போனால் அவ தான் இன்னொரு கல்யாணத்தை பற்றி யோசிக்கணும் என்று அதிர்ச்சியை கொட்டினான் வினோத். அப்படி பேசாதீங்க. குழந்தை பெற்றுக்கிறது மட்டும்தான் கல்யாண வாழ்க்கையா? கடைசி வரை இருவரும் ஒன்றா பாசம் குறையாம விட்டு கொடுத்து அன்போடு இருக்கணும். குழந்தையை தத்தும் எடுத்துக்கலாம் என்று பிரியா கூறினாள். பிரியா மற்றும் வினோத்தின் பேச்சு சரளாவை யோசிக்க வைத்தது. தவறாக பேசிவிட்டோம் என்பதை உணர்ந்து கண்களில் கண்ணீர் கொட்ட ஆரம்பித்தது சரளாவுக்கு. குழந்தை இன்மை என்பதை குறையாக பார்த்து அவர்களை காயப்படுத்த வேண்டாம். அவர்களின் வலி அவர்களுக்கே தெரியும். நாம் ஆறுதல் கூறுவதாக நினைத்து ஆராய்ச்சி பண்ண வேண்டாம். நன்றி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.